அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய சனி பெயர்ச்சியின் காரணமாக dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாறுகிறாரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து மார்ச் மாதம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை ஆண்டு காலத்திற்கு இந்த ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறாரு. மீன ராசியில இருந்து தன்னுடைய மூன்றாவது பார்வையால ரிஷப ராசியையும், ஏழாவது பார்வையால கன்னி ராசியையும், பத்தாவது பார்வையால dhanusu ராசியையும் பார்க்கிறாரு. இதன் காரணமாக dhanusu ராசிக்கான சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த சனி பெயர்ச்சியானது dhanusu ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்ற பாருங்க. நண்பர்கள் போல பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருங்க. அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகளில் ஈடுபடலாம். ஆனாலும் கலங்க வேண்டாம். அதே சமயம் உதிரி எதிரிகள் வந்து உதிரிகளாக தொலைந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. யாராக இருந்தாலும் நன்கு யோசித்த பிறகு வாக்கு கொடுக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது அப்படின்னு அனைத்து கர்மங்களுக்கும் ஏற்ற அனைத்து பலன்களையும் வந்து சனி பகவான் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு தருவதற்கு வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்குது. அதே மாதிரி சனி பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார். அதாவது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் மொத்தமாக கணக்கு தீர்ப்பவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா dhanusu ராசிக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் வந்து சிக்கல்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உருவாக்க செய்யும். அதனால் எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
உங்களுடைய நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கிறதுலையும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்தை விட இந்த மார்கழி மாதத்தில் அதிக அளவில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உஷாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க. சாணக்கியத்தனம் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்து எழத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் சாணக்கியத்தனமும் சேர்ந்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்து பிரச்சனைகளையும் தவிடுபொடா தவிடுபொடியாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். அதனால் இப்போ வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட பாருங்க. எதிரிகளாகவே இருந்தாலும், உங்களுடைய நேர் எதிரில் நின்று எதிர்ப்பவர்களாக இருந்தாலும், மறைமுகமாக உங்களை எதிர்ப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கு நீங்க கொஞ்சம் சாணக்கியத்தனமாகவும் இருக்க வேண்டும். நீங்களும் சூழ்ச்சிகளை புரிவதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நல்லது நடக்கக்கூடிய நேரத்துல நல்லதுக்காக நாம ஒரு சூழ்ச்சி பண்றோம் அப்படின்னா அதுல எந்தவித தவறும் கிடையாது அப்படின்னு ஸ்ரீ பகவான் ராமர் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்களுடைய உங்களுடைய நல்லதுக்கு யாரையும் துன்புறுத்தாம, யாருடைய வாழ்க்கையும் கெடுக்காம உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சில பல சூழ்ச்சிகளை புரிவதில் தவறு கிடையாது. அதே சமயம் சாணக்கியத்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய சூழ்ச்சி மற்ற குடும்பத்தை பாதிக்காத வகையில் இருக்கும். அதாவது நல்லவர்களை பாதிக்கக்கூடாத வகையில் அமைய பெறணும். உங்களுடைய சூழ்ச்சியானது உங்களுடைய எதிரிகளுக்கு பாடமாக அமைய வேண்டும். அந்த அளவுக்குத்தான் நீங்க நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல சிக்கல்களில் சிக்கிக்கொள்வது நீங்களாகவே இருப்பீங்க அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. விவசாயம், கட்டுமான தொழில் செய்யறவங்க, காய்கறி வியாபாரம் செய்யறவங்க, பழ வியாபாரம் செய்யறவங்க, சின்ன சின்ன சிறு குறு தொழில் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்துல உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. எவ்வளவு பிரச்சனை உங்களுடைய தலைமையில கொண்டு வந்து போட்டாலும் அதை சர்வ சாதாரணமா சரி செய்து விடுவீங்க. அடுத்தவர்களுடைய குழப்பத்திற்கும் ஒரு விடிவு காலத்தை சொல்லுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களை போல தான் வாழ்ந்தா உங்களை போல வாழணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு, அந்த நாலு பேர் நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சீரமைத்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மார்கழி மாதத்துல அதிக அளவுல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலத்திற்கு தேவையான நல்ல திட்டங்களை இப்பொழுதே நீங்க தீட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி போட்டி தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஒரு சிலர் அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டுல வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். வணிகத்துல கடுமையான போட்டியை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே சமயம் காதல் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய கோபத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வார்த்தைகளில் வந்து இனிமையை நீங்கள் கடைபிடித்தால் செயல்களில் வெற்றி கண்டிப்பாக உண்டாக பெறும். இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களின் திருமணம் நிச்சயிக்கப்படும். அதே சமயம் ஏற்கனவே காதல் உறவுல இருப்பவர்களுக்கு இடையே பரஸ்பர இணக்கம் அப்படி இல்லைன்னா நம்பிக்கை அதிகரிக்க செய்யுங்க. திருமண வாழ்க்கையும் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா எதுலேயுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய வேலை தொடர்பான விஷயத்துல தேவையற்ற பிரச்சனைகளும் வேலையை முடிக்கிறதுல சில சிரமங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்பட தான் செய்யும். உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல விதத்துல வந்து சவால்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல கூடுதல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம வேலை தொடர்பாக அலைச்சலும் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்துல சில நேரங்கள்ல நிதி சிக்கல்களையும் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் சிலருக்கு அமைய பெறுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சூழல்கள்ல பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய நிலைமை உங்களுக்கு இருக்கலாம். இருப்பினும் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கடினமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. குடும்பம் அப்படி இல்லைன்னா பணியிடத்துல கூடுதல் கவனத்துடனும் அனுசரித்தும் செல்வது அவசியங்க. உங்கள் மீது விமர்சனங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்திற்கான முயற்சியில ஈடுபட பாருங்க. சொந்த தொழில முதலீடு விஷயத்துல சற்று கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானமும் உறவுகளை அனுசரித்து செல்வதும் அவசியங்க. உங்களினுடைய மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. உங்கள் மனதளவில் எரிச்சல் நிலை இருக்கத்தான் செய்யும். வியாபாரம் தொடர்பாக சில சிரமங்களையும் நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் ஓரளவுக்கு இந்த காலத்தை உங்களால் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம்.